அனைவருக்கும் வணக்கம். பார் தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து தமிழ் மாதிரி வினாத்தாள் டெட் தமிழுக்குரியது வரி வரியாய் என்னும் தொடராக பார்த்து வருகின்றோம். அதாவது ஒவ்வொரு வரியிலும் தொடர்ந்து அமைகின்ற வினாக்கள் என்னும் முறையில் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு இலக்கணம் குறித்த மாதிரி வினாத்தாள் அமைகின்றது. வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். உவம உருபு மறைந்து வந்தால் டேஷ் அணி என்று பெயர். எடுத்துக்காட்டு உவமை அணி என்று பெயர். உயிரளபடை எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். அதாவது இன்னிசை அளபடை, இசை நிறை அளபடை, சொல்லிசை அளபடை. வினையால் அணையும் பெயர் டேஷ் ஆகிய இடங்களில் வரும். தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய 3 இடங்களில் வரும். இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது டேஷ் எனப்படும். உம்மை தொகை எனப்படும். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப தாய் தந்தையர்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த தாய் என்கின்ற சொல்லுக்கு அடுத்தும் இரண்டு சொற்கள் இருக்கின்றன, தாய் தந்தையர்னு சொல்லிட்டு. இதுல பாத்தீங்கன்னா இந்த சொல்லுக்கு இடையிலும் இந்த உம் என்பது மறைந்து வந்திருக்கின்றது. இந்த கடைசியிலும் தாய் தந்தையும் அப்படின்னு கடைசியிலும், அதான் இடையிலும்ன்றது இந்த இடத்துல, இறுதியிலும்ன்றது இந்த இடத்துல. சரிங்களா? அப்ப தாயும் தந்தையும் அப்படிங்கிற இடத்துல இந்த இடையிலும் இறுதியிலும் மறைந்து வந்ததனால் உம்மை தொகை. அந்த சொல் என்ன சொல்லு? இடைச்சொல். அது பார்த்துக்கோங்க. ஏன்னா சொல் 4 வகைப்படும் நம்ம பார்த்துருக்கோம். பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்ன்ட்டு. ஏன்னா தேர்வுல இந்த சொல்லை பத்தி கேட்பாங்க கேள்வி, இது என்ன வகை சொல் அப்படின்னு சொல்லி, அதை பார்த்துக்கோங்கப்ப. நெய்தல் நிலத்துக்குரிய தெய்வம் எது? வருணன். ஓர் எழுத்து தனித்தோ அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்து நின்றோ வருவது டேஷ் எனப்படும். சொல் எனப்படும். வெற்றி பெற்ற மன்னனை புகழ்ந்து பாடுவது வாகை திணை எனப்படும். வாகை என்றாலே வெற்றி என்றுதான் பொருள். மாமழை பெய்கையிலே என்பது, இதுல இந்த மா என்பது அதாவது இந்த தொடர் என்ன தொடர்? உரிச்சொல் தொடர். சரிங்களா? அடுத்து இதுல ஒரு இது நல்லா கவனிக்கிறேன்ப்பா. மாமழை பெய்கையிலே, அப்ப முழுமையா எடுத்துக்கிட்டு என்ன தொடர்னு கேட்டாங்கன்னா உரிச்சொல் தொடர். இது பார்த்தீங்கன்னா வெறும் மாமழை அப்படின்னு சொல்லி மட்டும் கேட்டாங்கனாக்கும் அது வெறும் உரிச்சொல்னு இருக்கும், இந்த தொடர்ன்றது வராது. சரிங்களா? அந்த வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. அடுத்து வைகரைக்குரிய கால அளவு டேஷ் ஆகும். இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை. இது எந்த நிலத்துக்குரியது?
அதாவது மருத நிலத்துக்கு உரியது. சரிங்களா? அதாவது 6 பெரும்பொழுதுகளும் அமைவது அப்படின்னு பார்த்திருக்கோம். சிறுபொழுது வைகறை அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? இணைப்பை இணைக்கிறப்ப ரொம்ப எளிமையான பதிவு, மனதில் அழகா நிறுத்தலாம். சரிங்களா? இணைக்கிறேன், படியுங்கள். அடுத்து இரு பொருள்பட வருவது டேஷ் அணி ஆகும். இரட்டுற மொழிதல் அணி ஆகும். புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? 12 வகைப்படும். என்னென்ன? வெட்சி கரந்தை, அடுத்து வஞ்சி காஞ்சி, நொச்சி உழிஞை, தும்பை வாகை, பாடான் பொது, அடுத்து கைக்கிளை பெருந்திணை. ஆக மொத்தம் 6 பெருக்கல் 2 12. சரிங்களா? அடுத்ததாக 13 அடிகளுக்கு மேல் வரும் பா எது? கலிப்பா. ரொம்ப முக்கியமான வினாப்பா, இணைத்துக் கொள்ளுங்கள். உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது டேஷ் ஆகும். உரிச்சொல் தொடர் ஆகும். இப்ப நம்ம மேல பார்த்தோம் பார்த்தீங்களா, மாமழை பெய்கையிலே. அப்ப அந்த பெய்கையிலே என்பது பார்த்தீங்கன்னாக்கும் பெய்கையில் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அது ஒரு வினையை குறிக்கும். இதே இது வந்து மா மதம் அப்படின்னு சொல்லி அப்ப பெயர்ச்சொல் அது. அப்போ உரிச்சொல் கூட ஒன்று பெயர்ச்சொல் அல்லது வினைச்சொல் வருவது. வினா இதுவும் ஒரு எதனுடன் அமைவது அப்படிங்கிறதும் வினா வரும். சரிங்களா? அடுத்ததாக தலைகள் டேஷ் வகைப்படும். 7 வகைப்படும். என்னென்ன? நேரொன்றாசிரியர் தலை, நிறையொன்றாசிரியர் தலை, அப்புறம் இந்த ரெண்டு மாறி வந்துச்சுன்னா இயற்சீர் வெண்டலை. அடுத்து வெண்சீர் வெண்டலை, அது மாறி வந்துச்சுன்னா கலித்தலை. அடுத்ததாக ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை, இது மாறி வந்துச்சுன்னா ஒன்றாத வஞ்சித்தலை. சரிங்களா? அப்படியே அதோட இணைகள் தான் வரும்பா. சரிங்களா? அடுத்தது ஆண் நிறைகளை கவர்தல் டேஷ் திணை ஆகும். வெற்றி திணை ஆகும். ஓர் ஆண்டின் 6 பிரிவுகளை என்னவென்று அழைப்பர்? பெரும் பொழுது. கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம். அடுத்து முல்லை திணைக்குரிய பெரும்பொழுது என்ன எனப்படும்? கார்காலம் எனப்படும். சரிங்களா? அடுத்து உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் பயன்படுது டேஷ் ஆகும். அளவெடுத்தல் ஆகும். தீவக அணி எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். அதாவது மொழிக்கு முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் என்று 3 வகைப்படும். தீவகம் என்றால் என்ன பொருள்? விளக்கு என்று பொருள். சரிங்களா? சமண மத சொல்லுது. மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல் எந்த நிலத்துக்குரிய தொழில் ஆகும்? நெய்தல். அம்மா எப்படி அம்மா நெய்தல்னா என்ன? திணை கடல், கடலும் கடல் சார்ந்த பகுதியும். அப்ப கடல்ல என்ன செய்வாங்க? மீன் பிடிப்பாங்க, உப்பு விளைவிப்பார்கள். எனவே அதுதான் அவர்களுடைய தொழில். எப்பவுமே திணை பார்த்தீங்கன்னாக்கும் எந்த அதாவது தொழில் என்பது அந்த திணைக்குரிய, அதாவது அந்த நிலத்துக்குரிய தொழில் தான் நடக்கும். அப்ப தொழிலை வச்சா நம்ம வந்து நிலத்தை கண்டறியலாம். அந்த நிலத்தின் அடிப்படையில் திணையையும் நம்ம எளிமையா கண்டுபிடிக்கலாம்ப்பா. சரிங்களா? மீன் பிடித்தல் எங்க நடக்கும்? கடல்ல நடக்கும். கடல் வந்து எந்த திணைக்குரியது? நெய்தலுக்குரியது. கடலும் கடல் சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லி. அடுத்து மண்ணாசை கருதி போருக்கு செல்வது தும்பை திணை ஆகும். ஒவ்வொரு தேர்வுலையும் பார்த்தீங்கன்னா இந்த வினா வந்து கொஞ்சம் நம்ம மாணவர்கள் இடறி விழுந்துடுறாங்க. ஏன்னாக்கும் மண்ணாசை மட்டுமே காரணம் கொண்டு செல்வது தும்பை திணை. வெற்றி ஒன்றையே கருதி செல்வதும் அதுதான் தும்பை தான். சரிங்களா? அதனால இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து வெற்றி பெற்றதுக்கு பின்னால் அமைகின்ற திணை தான் வாகை திணை. சரிங்களா? அப்போ இந்த இரண்டு மாதிரியான பொருள்லையும் வரும் இந்த வினா. நன்றாக பார்த்து, ஏன்னா வெற்றி ஒன்றையே கருதி போருக்கு செல்வது அப்படின்னாக்கா எல்லாரும் என்ன செஞ்சிடறாங்க, வாகைத்திணையை தெரிவு செய்து விடுவாங்க. கிடையாது, வெற்றி ஒன்று அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் தும்பை திணை தான். சரிங்களா? திணை என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? ஒழுக்க முறை என்று பொருள். செப்பல் ஓசை எவ்வகை பாவிற்கு உரியது? வெண்பாவிற்கு உரியது. அடுத்ததாக பொறுத்துக்கோங்கப்பா. தென் தமிழ், முந்துற்றோம், குடித்து, மண் உலகம். அந்த பக்கம் இருபெருட்டு பண்புத்தொகை, வினையெச்சம், பண்புத்தொகை, தன்மை பன்மை வினைமுற்று. இப்ப விடை பொறுப்போம். தென் தமிழ் பண்புத்தொகை 1, முந்துற்றோம் இப்ப தன்மை பன்மை வினைமுற்று 2, குடித்து, குடித்து மகிழ்ந்தான் இல்லையா, குடித்து எழுந்தான் அப்படின்னு வரும். எனவே வினையை கொண்டு வந்ததால் வினையெச்சம் 3, மண் உலகம் இருபேரொட்டு பண்பு தொகை 4. அதாவது உலகம் என்பது பொது பெயர், அதில் சிறப்பு பெயராக அமைவது இந்த மண் என்பது. மண் உலகம், மின் உலகம் அந்த மாதிரிலாம் வரும். எனவே இந்த பொது பெயர் சிறப்பு பெயர் இரண்டு இணைந்து வந்தது. எனவே இது இரு பெயர் ஒட்டு பண்பு தொகை. சரிங்களா? அப்ப விடை பார்த்தீங்கன்னாக்கா 3 4 2 1 என்று அமைகின்றது. சரிங்களாப்பா? ஒவ்வொன்றும் பார்த்தோம்னாக்கா நம்ம வந்து இலக்கண பகுதியிலிருந்து பார்த்த மாதிரி வினத்தால் இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.